மீன்கள் பற்றி நீங்கள் அறியாத பத்து சுவாரஸ்யமான உண்மைகள் என்னென்னு சொல்லி பார்க்கலாமா? வாங்க. கடல்கள், ஆறுகள் மற்றது ஏரிகள் என உலகின் நீர்நிலைகள் பல கோடி உயிரினங்களுக்கு வந்து ஒரு வாழ்விடமாக அமைந்துள்ளதுன்னே சொல்லலாம். அவற்றில் வந்து மீன்கள் பிரமிக்க வைக்கக்கூடிய உயிரினங்களாக தான் இருக்கிறதா. அவற்றின் வாழ்க்கை முறை மற்றது வந்து திறன்கள் வந்து நம்மை வியப்பில் ஆழ்த்தும்னே சொல்லலாம். அதாவது மீன்களுக்கு வரும் சில வினாடிகள் மட்டும்தான் நினைவாற்றல் இருக்கும் என்பது ஒரு பொதுவான கட்டுக்கதை. ஆனால் பல மீன் இனங்கள் பார்த்தீங்கன்னா மாதங்கள் வரை தகவல்களை நினைவில் வைத்திருக்கக்கூடிய ஒரு திறன் கொண்டவையாகவும் ஆய்வுகள் மூலம் வந்து நிரூபித்துள்ளனராம். ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால், பறக்க மீன் என்று அழைக்கப்படக்கூடிய சில மீன் இனங்கள் வந்து தங்கள் பெரிய துடுப்புகளை வந்து பயன்படுத்தி தண்ணீருக்கு வெளியே வந்து சில வினாடிகள் வரை காற்றில் வந்து சறுக்கி செல்ல முடியுமாம். இது வந்து வேட்டையாடுபவர்களிடமிருந்து வந்து தப்பிக்க உதவுகிறதாகவும் கூறப்படுகிறது. மூன்றாவது பார்த்தீங்கன்னா மீன்களுக்கு வலி உணர்வு இல்லை என்றும் முன்பு வந்து கருதப்பட்டது. ஆனால் சமீபத்திய ஆய்வுகள் மீன்களுக்கும் வலி மற்றது வந்து மன அழுத்தத்தை உணரும் திறனும் இருக்கிறது என்பதை வந்து காட்டுகிறதா. சில மீன் இனங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வேட்டையாடவும் அல்லது வந்து தங்களை வந்து பாதுகாத்து கொள்ளவும் அறுநூறு வந்து வோல்ட் வரை வந்து மின்சாரத்தை உருவாக்க முடியுமா. அஞ்சாவது பார்த்தீங்கன்னா பெரும்பாலான மீன்களுக்கு வந்து செதில் இருந்தாலும் சில மீன்களுக்கு செதில்கள் வந்து இருக்கிறதில்ல. அதற்கு பதிலாக அவை வந்து மென்மையான சளி போன்ற தோள்களை வந்து கொண்டுள்ளது. அடுத்தது பார்த்தீங்கன்னா சில மீன் இனங்கள் வந்து தங்கள் வாழ்நாளில் வந்து பாலினத்தை மாற்றிக்கொள்ளும் திறன் கொண்டவையாம். இது இனப்பெருக்கத்திற்கு உதவும் அப்படின்னு சொல்லியும் ஒரு வியக்கத்தக்க ஒரு தகவமைப்பாகவும் இருக்கிறதா. ஏழாவது விஷயம் பார்த்தீங்கன்னா மனிதர்களை போல கண்களை வந்து மூடி தூங்காவிட்டாலும் மீன்களும் வந்து ஓய்வெடுக்கும் நிலையை வந்து செல்கிறதாம். இந்த நிலையில அவற்றின் வளர்சிதை மாற்றம் வந்து குறைகிறதா. சில மீன்கள் பார்த்தீங்கன்னா மீன் இனங்கள் மிகவும் வந்து விஷத்தன்மை கொண்டவையாகவும் இருக்கிறது. அவற்றின் உடல்ல வந்து உள்ள நச்சு பொருட்கள் மனிதர்களுக்கு வந்து ஆபத்தானவைன்னு கூட சொல்லலாம். மீன்கள் நம் பூமியில வந்து பல்லுயிர் பெருக்கத்தின் ஒரு முக்கிய அங்கம் வகிக்கிறது. அவற்றின் தனித்துவமான அம்சங்கள் மற்றது வந்து தகவமைப்புகள் வந்து நீர்வாழ் சூழலின் ஒரு சிக்கலான ஒரு தன்மையையும் இயற்கையின் அதிசயங்களையும் நமக்கு வந்து உணர்த்துகிறதுன்னே சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.